சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய 84வது வசனத்திலிருந்து 86வது வசனம் வரை. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من ديارهم ثم أقررتم وأنتم تشهدون. நீங்கள் உங்கள் இரத்தங்களை சிந்தாதீர்கள், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களுடைய மக்களை வெளியேற்றாதீர்கள் என்று உங்களிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதை எண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஒப்புக்கொண்டதோடு நீங்களே இதற்கு சாட்சியாகவும் இருந்தீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 84வது வசனத்திலே பேசுகின்றான். தொடர்ந்து 85வது வசனத்திலே, பின்னர் நீங்கள் உங்கள் சமுதாய மக்களையே படுகொலை செய்தீர்கள். யூதர்களை பற்றி பேசுகிறான் அல்லாஹ். சூரத்துல் பக்ராவில் தொடர்ந்து யூதர்களை பற்றிய அவர்கள் செய்த செயல்கள், அவர்களுக்கு கொடுத்த பாக்கியங்கள், அவர்களுக்கான எதிராக இருந்த விஷயங்கள், இது என்றால் தொடர்ந்து அல்லாஹ் இப்படி சொல்லி பேசிக்கிட்டே வர்றான். அதில் ஒரு செய்தியாக சொல்லுகிறான், நீங்கள் உங்கள் சமுதாய மக்களையே படுகொலை செய்தீர்கள். யூதர்களாகிய நீங்கள் யூதர்களையே படுகொலை செய்தீர்கள். உங்களில் ஒரு பிரிவினரை அவர்களின் இல்லங்களிலிருந்து வெளியேற்றினீர்கள். குடியிருக்கிற வீட்டிலிருந்து என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் அவர்களை இல்லங்களை விட்டு வெளியாக்குனீங்க. அவர்கள் யூதர்கள் தான். அவர்களுக்கு எதிராக பாவமான முறையிலும் சட்டத்தை மீறியும் அவர்களின் எதிரிகளுக்கு நீங்கள் உதவினீர்கள். உங்களுக்கு எதிராக உங்களுடைய யூதர்களுக்கு உங்களே இருக்கக்கூடிய அவர்களுக்கு நீங்கள் எதிரிகளுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள். அவர்களே உங்களிடம் போர்க்கைதிகளாக வந்தால் அப்போது மட்டும் அவர்களுக்காக ஈட்டுத்தொகை கொடுத்து அவர்களை விடுவிக்கிறீர்கள். போர் செஞ்சு பிடிக்கப்பட்டால் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் ஈட்டுத்தொகையை கொடுத்து நீங்கள் அவங்கள மீட்டு கொண்டு வந்துடுறீங்க. எதிரிகள் பிடித்து விட்டால் ஈட்டுத்தொகையை கொடுத்து பிடிச்சி நீங்கள் மீட்டு கொண்டு வர்றீங்க. அதே போல ஆனால் அவர்கள் இல்லங்களிலிருந்து அவர்களை வெளியேற்றுதல் உங்களுக்கு தடுக்கப்பட்டிருந்தது. வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது அப்படிங்கிறது தௌராத் வேதத்தின் மூலமாக உங்களுக்கு தடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு சொல்லப்பட்டிருந்தும் வேதத்தில் ஒரு பகுதியை நம்பி மற்றொரு பகுதியை மறுக்கிறீர்கள். உங்களில் இவ்வாறு செய்வோருக்கு இவ்வுலக வாழ்க்கையிலே இழிவை தவிர வேறு எந்த பிரதிபலனும் இல்லை. மறுமை நாளிலே ஆக கொடுமையான தண்டனையின் பக்கம் அவர்கள் திருப்பப்படுவார்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் கவனிக்காமல் இல்லை என்று சொல்லி 85வது வசனத்திலே ஒரு நீண்ட செய்தியை பேசுகின்றார். அதற்கடுத்து 86வது வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவர்கள்தான் மறுமைக்கு பதிலாக இந்த இம்மை வாழ்வை கொள்முதல் செய்து கொண்டவர்கள், வியாபாரம் செய்து கொண்டவர்கள். எனவே இவர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனை அது எளிதாக்கப்பட்டு விட்டது. இவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். நாளை மறுமையில எந்த விதமான உதவியும் அவர்களுக்கு செய்யப்படாது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்று வசனங்களிலே அந்த யூதர்களை பற்றி, அவர்கள் நடந்து கொண்ட அந்த விதங்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். தௌராத் வேதத்தில் யூதர்களுக்கு சில கட்டளைகளை அல்லாஹ் இட்டிருந்தான். என்னன்னு சொன்னா, எதிரிகளோடு நீங்கள் சேர்ந்து கொண்டு உங்களை மக்களை கொலை செய்யாதீர்கள் அப்படின்னு ஒரு கட்டளை. உங்களை யூதர்களாகிய நீங்கள் உங்கள் யூதர்களையே இல்லங்களிலிருந்து வெளியேற்றாதீர்கள், அதை நீங்கள் அந்த காரியத்தை செய்யாதீங்க. அதே போல எதிரிகள் கைதிகளாக பிடித்து விட்டார்கள் என்று சொன்னால் நீங்க ஈட்டுத்தொகையாக கொடுத்தவர்களை மீட்டு கொண்டு வந்து விடுங்கள். இதெல்லாம் தௌராத் வேதத்தில் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருந்த செய்தி. இதை மீறுகிறார்கள் என்பதுதான் அல்லாஹ் இந்த வசனங்களில் சொல்லுகிற செய்தி. மதினாவில் யூதர்கள் மூன்று குலத்தவர்களாக இருந்தார்கள். மதினாவில் பெரும்பாலும் யாருன்னு சொன்னா யூதர்களாகவே இருந்தாங்க. அந்த யூதர்கள் மூன்று குலத்தவர்களாக இருந்தார்கள். கோத்திரங்கள், மூன்று கோத்திரங்கள். எப்படி மக்காவில் வந்து குறைஷி கோத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு கோத்திரம் இருக்கு, மற்ற மற்ற கோத்திரங்கள் இருந்ததோ அதுபோல மதினாவிலே யூதர்கள் தான் பெரும்பான்மையானவர்கள், அவர்கள் தான் அதிகம். அதில் மூன்று குலத்தவர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒன்று பனு கைனுகா என்று சொல்லப்படக்கூடியவர்கள்.
ரெண்டாவது பனு நதீர் அப்படின்னு ஒரு குலத்தார், மூன்றாவது பனு குரைலா அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது ஒரு குலத்தார்கள். இந்த மூன்று கூட்டத்தார்கள் மதீனாவிலே இருக்கிறார்கள். இந்த மூன்று குலத்தாரில் இருந்துதான் இஸ்லாமியர்களாக மாறி பின்னால் அவர்கள் அன்சாரிகளாக மாறினார்கள். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த மக்கத்து முஸ்லிம்களுக்கு உதவி செய்த முஸ்லிம்களாக அன்சாரிகளாக மாறினார்கள் அப்படிங்கிறதும், ஹவுஸ் ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கூட்டத்தார்கள் அன்சாரிகளாக மாறினார்கள் அப்படிங்கிறது நம்ம வரலாறுல பார்க்கிற செய்தி. இதுல மூணு கூட்டத்தார் சொன்னோம் இல்லை, அதுல பனு கைனுகா என்பது அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட யூதர்களிலே ஒருத்தர் அப்துல்லாஹ் இப்னு சலாம் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். அவர்களுடைய யூத குலத்தாருடைய பெயர் தான் பனு கைனுகா என்பது. இவங்கெல்லாம் முன்னாடி வேற மாதிரி இருந்தாங்க. இஸ்லாம் வந்ததற்கு பிறகு தங்களை முழுமையாக மாற்றிக்கொண்டவர்கள். இவர்கள் ஹஸ்ரத் கூட்டத்தார் அவர்களை தங்களோடு நட்புக்கு வைத்திருந்தார்கள். ஹஸ்ரத் சொல்லப்படக்கூடிய அந்த குலத்தாரை தங்களுக்கு நட்பு குலத்தாராக வைத்திருந்தார்கள். அதே போல இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செய்து கொண்ட சமாதான ஒப்பந்தத்தை முறித்துவிட்டு, எப்பன்னு சொன்னா பத்ர் யுத்தம் நடக்குது பாருங்க, அந்த பத்ர் யுத்தம் நடந்து முடிந்த உடனேயே ரசூலுல்லாஹ் இங்க உள்ள வந்த உடனே மதீனாவுக்குள்ள வந்தவுடனேயே ஒப்பந்தங்கள்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த பனு கைனுகா என்று சொல்லப்படக்கூடிய இந்த யூதர்களுடைய அந்த குலத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க, எதிரிகளுக்கு நாங்கள் உதவி செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா பத்ர் யுத்தம் நடந்த அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செய்து கொண்ட அந்த ஒப்பந்தத்தை முறித்துவிட்டு பத்ர் யுத்தம் முடிந்ததற்கு பிறகு முஸ்லிம்களோடு அந்த குலத்தார்கள் மோதினார்கள் அப்படிங்கிறது வரலாறு, நாம் பார்க்கிற வரலாறு. அதே போல இறுதியில் என்னாச்சுன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாடு கடத்திட்டாங்க. எங்கள்கிட்ட நீங்க ஒப்பந்தம் பண்ணிட்டு ஒப்பந்தத்தை மீறுறீங்களா, நீங்க இங்க இருக்கக்கூடாது சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா மதீனாவை விட்டு வெளியே நாடு கடத்தினார்கள் அப்படிங்கிறது நம்ம வரலாறுகள்ல பார்க்கிற செய்தி. அதே போல ரெண்டாவது நம்ம ஒரு கூட சொன்னா பனு நதீர் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தார். அந்த பனு நதீர் கூட்டத்தார் அவங்க யாருன்னு சொன்னா ஹுயை பின் அக்தப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யூதர். அந்த யூதரின் தலைமையில் தான் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த யூத குலத்தவர்கள் இருந்தாங்க. இவங்க ஹஸ்ரத் கூட்டத்தாரோடு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒப்பந்தம் செய்து கொண்டு தங்களுக்கு சாதகமானவர்களாக அவர்களை தங்களோடு இணைத்து வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இவங்களோடு என்ன சொன்னாங்கன்னு சொன்னா மக்காவிலேருந்து மதீனாவுக்குள்ள வந்த உடனே ஒப்பந்தம் போட்டு வச்சிருந்தாங்க.
இந்த ஒப்பந்தத்தை மீறுகிறார்கள், ஒரு கட்டத்துல மீறுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மீறுறாங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையே கொல்ல சதித்திட்டம் போடுகிற அளவிற்கு மீறுகிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்தாங்கல்ல, அந்த அதிலிருந்து 3 ஆண்டு கழித்து இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா 14 நாட்கள் முற்றுகையிட்டாங்க. அந்த குலத்தார்களை தங்களுக்கு எதிரே கொல்லுவதற்கான சதித்திட்டங்கள்லாம் தீட்டி அந்த செய்தி அல்லாஹ்வால் அறிவிக்கப்பட்டு அந்த நேரத்துல அந்த குலத்தார் இருக்கக்கூடிய அந்த பகுதி என்ன பண்றாங்கன்னு சொன்னா சஹாபாக்களை வைத்து முற்றுகையிடுகிறார்கள். 15 நாள் முற்றுகையிட்டு இருந்தாங்க. 15 நாள் முற்றுகைன்னு சொன்னா தண்ணி உள்ள போகாது, சாப்பாடு உள்ள போகாது, வேற இது யாரும் உள்ள போய் எந்த உதவியும் செய்ய முடியாது. அது மாதிரியான ஒரு நிலையை என்னாச்சுன்னு சொன்னா முஸ்லீம்கள் முற்றுகையிட்டு இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க கடைசியா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஹைபருக்கும் சிரியாவிற்கும் அவர்களை நாடு கடத்தினாங்க. அந்த குலத்தார்களை, இந்த பனு நதீர் அப்படிங்கிற குலத்தார்களை, அந்த யூதர்களை ஹைபருக்கும் சிரியாவுக்கும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா நாடு கடத்தினாங்க. அடுத்து இப்போ மூன்றாவது ஒரு கூட்டம் பனு குரைதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டம். இந்த பனு குரைதா கூட்டத்தார்கள் இருக்கிறாங்களே, இவங்க ஹவுஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டத்தார், நட்பு குலத்தாராக அவங்கள கூட வச்சிருந்தாங்க. ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குது. என்னன்னு சொன்னா அகழ்போர். நமக்கெல்லாம் அந்த அகழ்போருங்கிறது நினைவுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அந்த அகழ்போர் நடக்குது. அந்த அகழ்போருடைய நேரத்துல இந்த பனு குரைதா கூட்டத்தார் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அந்த ஹவுசு என்று சொல்லப்படக்கூடிய அவர்களை தங்களோடு இணைத்து கொண்டு முஸ்லீம்களை தாக்குதல் தொடுப்பதற்காக வேண்டி முயற்சிகளை செய்யறாங்க. அந்த முயற்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு தெரிந்து போக கடைசியில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அவங்களையும் அதே போல பனு குரைலா கூட்டத்தாரையும் முற்றுகையிடுறாங்க. முஸ்லீம்களை வச்சு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா முற்றுகையிட்டு அவங்கள ஒடுக்குனாங்க அப்படிங்கிறது, அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதும். அதற்கு பிறகு இந்த மூன்று குலத்தாரும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை இஸ்லாத்திலே உள்ளே கொண்டு வந்து விட்டார்கள், சஹாபாக்களாக மாறி போனார்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. ஆனா இவங்க இஸ்லாமியர்களாக மாறுவதற்கு முன்னால் நடந்து கொண்ட அந்த செய்திகளை தான் அல்லாஹ் குர்ஆன் என்ன செய்யறான்னு சொன்னா, வேதத்துல உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, நீங்க உங்களை நீங்களே வெளியேற்றாதீங்கன்னு சொல்லப்படுது, ஆனா நீங்க வெளியேற்றீங்க. எதிரிக்கு உதவி செய்யாதீங்கன்னு சொன்னா நீங்க எதிரிக்கு உதவி செய்றீங்க.
ஈட்டுத்தொகை கொடுத்து மீட்டுக்கிட்டு வான்னா மீட்டு கொண்டு வந்துடுறீங்க. இப்படி ஒன்றை ஏத்துக்கிறீங்க, ஒன்றை மறுக்கிறீங்க, ஒன்றை ஏற்றுக்கொண்டு ஒன்றை வேதத்திற்கு எதிராக நீங்கள் நடந்து கொள்ளுகிறீர்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ் இந்த குர்ஆன்ல சொல்லி காட்டிட்டு, இது மாதிரி நடந்து கொண்டவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால், திருத்திக் கொள்ளாம நீங்க அப்படியே இருக்கீங்கன்னு சொன்னா, அதை தான் அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தை என்ன பண்ணீங்கன்னு சொன்னா மறுமைக்காக வேண்டி விலை கொடுத்து நீங்கள் வாங்கி கொண்டீர்கள். மறுமை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக சுகபோகம் இது போதுமானது எங்களுக்கு, நாங்க இங்க சுகபோகமா இருந்துட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த 86ஆம் வசனத்துல அல்லாஹ் பேசுறான், உலாயிகல்லதி நஷ்தரவுல் ஹயாத்த துன்யா பில் ஆகிரத்தி, மறுமைக்கு பகரமாக இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்து விலை கொடுத்து வாங்கிக் கொண்டீர்கள். ஃபலா யுஹஃஃபஃபு அன்ஹுமுல் அதாபு, உங்களுக்கு வேதனை குறைக்கப்படவே மாட்டாது. வலாஹும் யுன்சரும், நீங்கள் உதவி செய்யப்படும். யாராவது வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வாங்களான்னு பார்த்தா யாரும் உதவி செய்யவும் முடியாது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கராவுடைய 84, 85, 86 வசனங்களிலே அவர்களை பற்றிய ஒரு செய்தியாக அல்லாஹ் பேசுகிறான். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நாளை மறுமையிலே வெற்றி அடையக்கூடிய, மறுமையை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.